காட்டாறு தோக்காதுடா, dhanush இன் ரகளையான raayan மூன்றாவது சிங்கிள் ரிலீஸ். நடிகர் dhanush நீண்ட காலங்களுக்கு பிறகு இயக்குனர் அவதாரத்தை கையில் எடுத்துள்ள படம் raayan. இந்த படம் கடந்த மாதத்திலேயே ரிலீஸ் ஆகவிருந்த நிலையில் படத்தின் ரிலீஸ் தள்ளி வைக்கப்பட்டு இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சர்வதேச அளவில் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. raayan படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்துள்ள நிலையில் படத்தின் இரண்டு பாடல்கள் முன்னதாக லிரிக் வீடியோவாக வெளியாகி மாஸ் காட்டியது. இந்த நிலையில் தற்போது படத்தின் மூன்றாவது பாடல் வெளியிடப்பட்டுள்ளது. படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் நாளைய தினம் படத்தின் இசை வெளியீடு பிரம்மாண்டமாக நடக்க உள்ளது. நடிகர் dhanush சர்வதேச அளவில் கவனம் பெற்று வரும் நடிகராக மாறியுள்ளார். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழி படங்களில் மட்டுமல்லாமல் ஹாலிவுட்டிலும் நடித்து வரும் dhanush அடுத்தடுத்து நிற்கக்கூட நேரமில்லாமல் படங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் இவருக்கு இயக்கத்தை மேற்கொள்வதற்கு எங்கேதான் நேரம் கிடைத்தது என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். dhanush நடிப்பு மற்றும் இயக்கத்தில் உருவாகியுள்ளது raayan படம். இந்த படம் கடந்த மாதத்திலேயே ரிலீஸ் ஆக உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இந்த படத்தின் ரிலீஸ் திட்டமிடப்பட்டுள்ளது. படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரித்துள்ள நிலையில் படத்தில் சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், எஸ் ஜே சூர்யா, அபர்ணா பாலமுரளி, துஷாரா விஜயன், வரலட்சுமி சரத்குமார் உள்ளிட்ட நடிகர்கள் நடித்துள்ளனர். கேங்ஸ்டர் கதைக்களத்தில் வடசென்னையை மையமாக கொண்டு இந்த படம் உருவாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. படத்தில் dhanush முக்கியமான கேரக்டரில் நடித்துள்ளார். இந்த நிலையில் இந்த படத்தின் ப்ரொமோஷன்களை அடுத்தடுத்து படக்குழுவினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஏ ஆர் ரஹ்மான் இசையில் இந்த படத்தின் அடுத்தடுத்த இரு பாடல்கள் வெளியாகி ரசிகர்களை சிறப்பாக கவர்ந்துள்ளன. மேலும் நாளைய தினம் படத்தின் இசை வெளியீடு பிரம்மாண்டமாக நடத்தப்பட திட்டமிட்டுள்ளது. இதனிடையே இன்றைய தினம் இந்த படத்தின் மூன்றாவது சிங்கிள் வெளியிடப்பட்டுள்ளது. அதிரடி சரவெடியாக அறிவு எழுத்து மற்றும் குரலில் இந்த பாடல் வெளியாகியுள்ளது. இந்த பாடலை கேட்ட ரசிகர்கள் படத்தில் dhanush மிகப்பெரிய அளவில் சம்பவம் செய்துள்ளதாக பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். இன்னும் இரு வாரங்களில் இந்த படத்தின் ரிலீஸ் திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் அடுத்தடுத்து படக்குழுவினர் ப்ரமோஷன்களில் ஈடுபட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தற்போது சேகர் கம்முலா இயக்கத்தில் குபேரா படத்தில் நடித்து வருகிறார் dhanush. இந்த படத்தின் ஷூட்டிங் இந்த மாதத்துடன் நிறைவடைய உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. படத்தில் ராஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனா உள்ளிட்டவர்கள் dhanush உடன் இணைந்து நடித்துள்ளனர். முன்னதாக dhanush மற்றும் நாகார்ஜுனாவின் கேரக்டர் வீடியோக்கள் வெளியான நிலையில் இன்றைய தினம் ராஷ்மிகா மந்தனாவின் மிரட்டலான கேரக்டர் வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரியில் dhanush அருண் மாதேஸ்வரன் கூட்டணியில் கேப்டன் மில்லர் படம் வெளியான நிலையில் இன்னும் சில தினங்களில் raayan படம் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த நிலையில் குபேரா படமும் இந்த ஆண்டின் இறுதிக்குள் அல்லது அடுத்த ஆண்டு ஜனவரியில் ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.